மின்சார சட்டத்தை பயன்படுத்தி மின்சார வாரியத்தை பல கம்பெனிகளாக பிரித்திருக்கிறார்கள். இதற்கு உதவி திட்டமும் ஒரு காரணமாக அமைந்திருக்கிறது. உதவி திட்டத்திற்கு பிறகுதான் மின்சார வாரியத்தில் மிகப்பெரிய நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. மின்சார வாரியத்தை பல்வேறு கழகங்களாக, கம்பெனிகளாக பிரித்து கம்பெனி சட்டத்தின் கீழ் பதிவு செய்திருக்கிறார்கள். இப்படி ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தப்பட்டுவிட்டால் மின் கட்டணம் அதிகமாக உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மின் விநியோகம் என்பது தனியார் முதலாளிகள் வந்து விடுவார்கள். இப்போ 2 தினங்களுக்கு முன்னதாக கூட மின் கட்டணம் உயர்ந்திருக்கிறது. தமிழக அரசின் சார்பாக எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாமல் ஒழுங்குமுறை ஆணையமே அந்த பணியை செய்திருக்கக்கூடிய நிலை இருக்கிறது. இந்திய தேசத்தில் ஒரு 18க்கும் மேற்பட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி 10க்கும் மேற்பட்ட மத்திய தொழிற்சங்கங்களும் துறைவாரி சம்மேளனங்களும் சுயேட்சையான தொழிலில் ஈடுபட்டக்கூடிய சம்மேளனங்களும் அமைப்பு சாரா தொழிலாளர்களும் இணைந்து மத்திய ஒன்றிய அரசுக்கு எதிரான வேலைநிறுத்தம் ஜூலை திங்கள் 9ஆம் தேதி நடைபெற இருக்கின்றது. குறிப்பாக தொழிலாளர் வர்க்கத்திற்கு எதிராக, தொழிலுக்கு எதிராக இருக்கக்கூடிய தொழிலாளர் சட்டங்களை 4 சட்ட தொகுப்புகளாக மாற்றியிருப்பது என்பது தொழிலை முடக்குவதற்கும் தொழிலாளர் நலன்களை முடக்குவதற்கும் காரணமாக அமைந்துவிடும். தொழிற்சங்கம் அமைப்பதற்கும் தொழிலாளர் உரிமைகளை மீட்டெடுப்பதற்கு அல்லது இருக்கக்கூடிய உரிமைகளை பாதுகாத்துக் கொள்வதற்கு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு கூட ஒரு தகுதியற்ற நிலையை ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள் அந்த சட்ட தொகுப்பிலே வந்திருக்கிறது. சட்டங்கள் மட்டுமின்றி பொதுத்துறை நிறுவனங்களை என்னுடைய பங்குகளை தனியாருக்கு விற்பதில் ஒன்றிய அரசு தொடர்ச்சியான செயல்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். மத்தியில் ஆளுகின்ற ஒன்றிய அரசினுடைய நிதியமைச்சர் பாராளுமன்றத்திலேயே மத்திய அரசினுடைய பொதுத்துறை நிறுவனங்களினுடைய பங்குகளை விற்று கடனை அடைப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய ஒரு அசாதாரண சூழ்நிலை இந்த நாட்டில் ஏற்பட்டிருக்கிறது. சாதாரணமாக தொழிலில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியம் தருவதற்கு கூட இல்லாத ஒரு நிலை. 26,000 ரூபாய் குறைந்தபட்ச ஊதியம் தர வேண்டும், 9,000 ரூபாய் குறைந்தபட்ச பென்ஷன் தர வேண்டும் என்கின்ற கோரிக்கை நீண்ட நெடுநாட்களாக இருக்கிறது. விலைவாசி உயர்வு கட்டுக்கடங்காமல் சென்று கொண்டிருக்கக்கூடிய நிலை ஒருபுறம் இருக்கிறது. விவசாய தொழிலாளர்கள், விவசாயிகள் பெருமளவிற்கு அல்லல் படக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது.
ஒன்றிய அரசு கார்ப்பரேட்டுகளுடைய கைப்பாவையாக செயல்படக்கூடிய நிலை, அவர்களுடைய முன்னேற்றம் இது குறித்து ஒன்றிய அரசு செயல்பட்டு கொண்டிருக்கூடிய காரணத்தினால் மக்கள் நலனில் அக்கறை இல்லாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் எதிர்க்க வேண்டும், இவற்றை முறியடிக்க வேண்டும், இதற்கு தீர்வு காண வேண்டும் என்பதற்காகத்தான் தேசம் தழுவிய வேலைநிறுத்தம் நடைபெறுகின்றது. குறிப்பாக எல்லா தொழிலிலும் பொதுத்துறை நிறுவனங்கள், மின்சாரம், வங்கி, போக்குவரத்து, இதர அமைப்பு சாரா தொழிலாளர்கள் எல்லோருமே இணைந்து போராடக்கூடிய ஒரு மிகப்பெரிய போராட்டமாக, இந்திய தேசமே ஸ்தம்பித்து போகக்கூடிய நிலைக்கு ஆளாகக்கூடிய போராட்டமாக இது உருவாக இருக்கிறது. அந்த வகையில் அதற்கான தயாரிப்பு பணிகள் இந்திய தேசம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய மத்திய தொழிற்சங்கங்களும் துறை சார்ந்த தொழிற்சங்கங்களும் இதற்கான பணிகளை முழு வீச்சில் செய்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த மே 20 நடைபெற்றிருக்க வேண்டிய இந்த வேலைநிறுத்தம் ஜூலை 9ற்கு தள்ளி வைத்ததற்கு இடைப்பட்ட காலத்தில் இதற்கான பிரச்சார பயணங்கள், பிரச்சார கூட்டங்கள், தொடர்ந்து அரங்க கூட்டங்கள், மத்திய தொழிற்சங்கங்கள், துறை சார்ந்த சங்கங்கள் எல்லாம் தொடர்ந்து மக்களிடையே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இந்த போராட்டத்தை பொதுமக்களையும் இணைத்து கொண்டுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு சூழல் நன்றாக அமைந்திருக்கிறது. நாங்கள் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய மின்சாரத்துறையில் கூட தனியார் மயம் மிக பெருமளவிற்கு உள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மின்சார சட்டத்தை பயன்படுத்தி மின்சார வாரியத்தை பல கம்பெனிகளாக பிரித்திருக்கிறார்கள். இதற்கு உதவி திட்டமும் ஒரு காரணமாக அமைந்திருக்கிறது. உதவி திட்டத்திற்கு பிறகுதான் மின்சார வாரியத்தில் மிகப்பெரிய நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. மின்சார வாரியத்தை பல்வேறு கழகங்களாக, கம்பெனிகளாக பிரித்து கம்பெனி சட்டத்தின் கீழ் பதிவு செய்திருக்கிறார்கள். ஆள்குறைப்பு என்கின்ற நிலை இல்லாமல், காலியிடங்களை பூர்த்தி செய்யாமல் இருக்கக்கூடிய தொழிலாளர்களை வைத்து வேலை வாங்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. ஸ்மார்ட் மீட்டர் என்கின்ற ஒரு புதிய திட்டம் புகுத்தப்படுவதனால் மின்சார வாரியத்தில் நுகர்வோர்களாக இருக்கக்கூடிய 3 கோடிக்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்படக்கூடிய நிலை வரும். சென்னை போன்ற பகுதிகளில் 1.5 லட்சம் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தப்பட்டிருக்கிறது. இப்போ சமீபத்தில் 15,000க்கும் மேற்பட்ட ஸ்மார்ட் மீட்டர்களை பொருத்துவதற்கான தயார் நிலையில் இருக்கிறார்கள். 3 கோடி ஸ்மார்ட் மீட்டர் வாங்கி பொருத்துவதற்கான முயற்சியும் மின்சார வாரியத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் முறியடிப்பதற்கான முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். இப்படி ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தப்பட்டுவிட்டால் மின்கட்டணம் அதிகமாக உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மின் விநியோகம் என்பது தனியார் முதலாளிகள் வந்து விடுவார்கள். மின் கட்டணத்தை நிர்ணயிக்கக்கூடிய உரிமை மின்சார வாரியத்திற்கோ ஒழுங்குமுறை ஆணையத்திற்கோ இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். மத்தியில் இருக்கக்கூடிய ஒழுங்குமுறை ஆணையத்தினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் தமிழகத்திற்குரிய ஒழுங்குமுறை ஆணையம் செயல்பட வேண்டிய அவசியம் ஏற்பட்டுவிடும்.
இப்போ 2 தினங்களுக்கு முன்னதாக கூட மின் கட்டணம் உயர்ந்திருக்கிறது. தமிழக அரசின் சார்பாக எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாமல் ஒழுங்குமுறை ஆணையமே அந்த பணியை செய்திருக்கக்கூடிய நிலை இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் மின் கட்டணத்தை உயர்த்துவோம் என்று சொல்கிறார்கள். அரசனுடைய கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய ஒரு பொதுத்துறை நிறுவனமாக அல்லாமல் இது போன்ற மக்களுடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு சேவை நிறுவனமாக இருக்கக்கூடிய மின் தொழில் மின்சாரத்தை நுகரக்கூடிய விலைகள் எல்லாம் இது மாதிரி கடுமையாக உயர்கிறது என்று சொன்னால் நாட்டு மக்கள் பெருமளவுக்கு பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இந்திய தேசத்தில் தமிழகம் மட்டுமின்றி எல்லா மாநிலங்களிலும் இது போன்ற நிலைப்பாடுகள் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு சில மாநிலங்களில் அந்த மாநிலத்துடைய எல்லைக்கு உட்பட்ட வகையில் நிற்கக்கூடிய காரணத்தினால் அவர்கள் மின்சார வாரியத்தினுடைய செயல்பாடுகளை அவர் மாநில கட்டுப்பாட்டுகள் வைத்துக் கொண்டிருக்கூடிய நிலை இருக்கிறது. குறிப்பாக கேரளா போன்ற மாநிலங்களிலே. இப்போ தமிழகமும் விதிவிலக்கு அல்ல என்ற நிலையில் தனியார் மய புகுத்தலுக்கு அது ஆதரவாக இருக்கக்கூடிய மின்சார சட்ட திருத்த மசோதா பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்துவிட்டால் மிகப்பெரிய நெருக்கடி ஏற்படும். இது போன்ற பல்வேறு பிரச்சனைகள் உள்ளடக்கி இருக்கக்கூடிய இந்த வேலைநிறுத்த போராட்டத்தில் மின்சார தொழிலாளர்கள் மட்டுமின்றி நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா தொழில் பணியாற்றக்கூடிய தொழிலாளர்களும் பொதுமக்களும் விவசாயிகளும் விவசாய தொழிலாளர்களும் இணைந்து போராடக்கூடிய மிகப்பெரிய போராட்ட களமாக இது நிச்சயமாக அமையும். எல்லாரையும் நாட்டில் இருக்கக்கூடிய அனைவரையும் இந்த வேலைநிறுத்தத்தில் பங்கெடுக்க வேண்டும் என்கின்ற அறைகோவல் மத்திய தொழிற்சங்கத்தின் வாயிலாக விட்டிருக்கின்றோம். அதன் வழியாக தமிழ்நாடு யூடிசியின் சார்பாகவும் எல்லோரும் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும். ஒன்றிய அரசனுடைய எதேச்சதிகார போக்கினை முறியடித்து நாட்டு மக்களுக்கு நலம் பயப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்த வேண்டும். எல்லோரும் இணைந்து இந்த போராட்ட களத்தில் நிற்போம். மின்சார தொழிலாளர்களும் இருக்கக்கூடிய அனைத்து தொழிலாளர்களும் கலந்து கொண்டு இந்த வேலைநிறுத்தத்தை வெற்றி பெற செய்வார்கள். தமிழகத்தில் கூடிய அனைத்து துறை சார்ந்த தொழிலாளர்களும் அமைப்பு சாரா தொழிலாளர்களும் பொதுமக்களும் பெருமளவில் கலந்து கொண்டு வேலைநிறுத்தத்தை ஆதரிக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை உங்கள் முன்னால் வைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
9ஆம் தேதி மறியல் அந்த சொல்லிட்டீங்களா அதை?
சொல்லிடுறேன் மாட்டில் சார், சொல்லலாமா?
ஆ சொல்.
9ஆம் தேதி தேசம் முழுவதும் நடைபெறுகின்ற வேலைநிறுத்தத்தில் தமிழகத்தில் மத்திய தொழிற்சங்கங்கள் அனைத்தும் ஒன்றாக சேர்ந்து எல்லா மாவட்ட தலைநகரங்களிலும் மறியலுக்கான திட்டமிடல் நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மாவட்டங்களிலும் 2 இடம் 3 இடம் என்கின்ற அளவிலே மறியல் நடைபெற இருக்கின்றது. எல்லா மாவட்டங்களிலும் எல்லா தோழர்களும் மக்களும் அந்த மறியலிலே ஈடுபட்டு மத்திய அரசுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பினை பதிவு செய்ய வேண்டும். குறிப்பாக சென்னையில் அண்ணா சாலை தபால் நிலையத்திற்கு முன்னதாகவும் கிண்டியிலும் வடசென்னையிலும் 3 இடத்தில் திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதேபோல் தமிழகம் முழுவதும் எல்லா மாவட்டங்களிலும் அந்த மறியல் திட்டம் இருக்கிறது. அமைப்பு சாரா தொழிலாளர்கள், அமைப்பு சார்ந்த தொழிலாளர்கள், மின்சார தொழிலாளர்கள், பொதுமக்கள் அனைவரும் இந்த மறியலில் ஈடுபட்டு 9ஆம் தேதி என்பது மத்திய அரசினுடைய எதேச்சதிகார போக்கை, ஒன்றிய அரசினுடைய தொழிலாளர் விரோத போக்கை, மக்கள் விரோத போக்கை முறியடிப்பதற்கான ஒரு உகந்த நாளாக மாற்ற வேண்டிய கடமை நம் முன்னே இருக்கிறது. அனைவரும் வேலைநிறுத்தத்திலும் பங்கேற்போம், மறியலிலும் ஈடுபடுவோம். மத்திய அரசுக்கு நம்மளுடைய எச்சரிக்கை மணி அடிப்பதற்கு அந்த நாளை சரியாக பயன்படுத்துவோம்.